அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லை, இந்த வீட்டில் என்னமோ இருக்குது என்கிற எண்ணம் நமக்கு இருந்தால் இந்த சூறாவை ஓதுங்கள். இந்த சூறாவை நம்முடைய வீடுகளில் நாம் வேலை பார்க்கும் இடத்தில் நாம் ஓதினால் அந்த இடத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். இந்த சூறாவை ஓதிய வீட்டில் சூனியத்தை விட்டும் அந்த வீட்டார்களை அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான். இந்த சூறா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபக்ரஉ சூரத்தல் பக்ரா, நம்முடைய வீடுகளில் பக்ரா சூறாவை ஓதுங்கள் என்று கூறினார்கள். ஃபஇன்ன அகதஹா பரக்கா, இந்த சூறாவை நம்முடைய வீடுகளில் நாம் வேலை செய்யும் இடத்தில் நாம் ஓதினால் அந்த இடத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அந்த வீட்டில் பொருளாதார நெருக்கடியை அல்லாஹ் போக்குகின்றான். இந்த வியாபாரத்தில் அல்லாஹ் லாபத்தை கொடுக்கின்றான். இந்த வீட்டில் கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை இல்லாத ஒற்றுமையான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கின்றான். மேலும் அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகின்றான். அது மட்டுமல்ல, வலா தஸ்ததீஉஹா அஸ்ஸஹர, இந்த சூரா ஓதப்பட்ட வீட்டில் சூனியத்தை விட்டும் கந்திருஷ்டி ஏற்படுவதை விட்டும் பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சிகளை விட்டும் அந்த வீட்டார்களை அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான். அல்லாஹ் அக்பர்.
حلم يطويه تخرجنا، أيام الجد قضيناها وهنا الإنجاز.